உள்ளாட்சி தேர்தல் இன்றைக்கி தமிழகத்தில் வந்து புறந்தள்ளி போய்கிட்டு இருக்குது. உள்ளாட்சி தேர்தல் வராதனால என்னென்ன தீமைகள் இருக்குன்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
வழக்கறிஞர் முருகேசன், திருப்பத்தூர். பொதுவாக அரசியலமைப்பு சட்டத்தினுடைய எழுபத்தி மூணாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் தான் இந்தியாவில் வந்து பஞ்சாயத்து ராஜ் சட்டங்கள் கொண்டு வந்தாங்க. அது என்னென்னா three tier government, self rural ஒரு கவர்மெண்ட் தான், சுயாட்சி அதிகாரம் தான் பஞ்சாயத்து ராஜில். அதாவது ஊராட்சி தலைவர் அதிகார அளவில் ஊராட்சி லெவலில் ஒரு rural sector, block development block அளவில் வட்டார அளவில் ஒரு செக்டார், மாவட்ட ஊராட்சி டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத்து லெவலில் ஒரு த்ரீ டயர் கவர்மெண்ட் தான் வந்து ரூரல் பஞ்சாயத்து ராஜில் கொண்டு வந்தது. தொண்ணூற்றி மூணில் எழுபத்தி மூணாவது சட்டத்தின் மூலமாக வந்தது. இதன் பிறகு தான் வந்து ஒவ்வொரு உள்ளாட்சியிலையும் தனி அதிகாரம் கொடுக்கப்பட்டது. ஒவ்வொருத்தருக்குமே தனி மனிதனுக்கு அந்த உள்ளூரில் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடிஞ்சது. உள்ளூர் நிர்வாகத்தில் சமூக நீதி, அதே மாதிரி சோசியல் எக்கனாமிக்கு எல்லாருக்குமான திட்டங்கள், அடிப்படை தேவைகளை மாநில அரசிட்டிருந்தும் மத்திய அரசிட்டிருந்தும் பெற்று இந்த உள்ளூரில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அந்த ஊருக்கு தேவையான அடிப்படை வேலைகளை செஞ்சு கொடுக்கறதுக்கு ஒரு எளிமையான நடைமுறை தான் இந்த பஞ்சாயத்து ராஜ் மூலமாக வந்தது. அது தமிழகத்தில் இன்றைக்கி வந்து ஏதோ ஒரு உள்நோக்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாதங்களாக இந்த தேர்தல் நடத்தப்படாமல் இருக்கிறது வந்து மிகுந்த வருத்தமாகும். இதனால் பல பிரச்சனைகள் ஒவ்வொரு கிராமத்துலேயும் இருக்குது.
அடிப்படை பிரச்சனைகளை சொல்லணும்.
அடிப்படை பிரச்சனைகள்னால் இப்போ ஒரு ரோடு போடலை, ஒரு தண்ணி வரல, ஒரு கரண்ட்டு இல்லை, லைட் எரியலை, குளியல் தொட்டியில் தண்ணி வரல, பொது சுகாதார கழிப்பறைகளில் ஒரு பிராம்டான செப்பனிடக்கூடிய பராமரிப்பு சூழ்நிலை இல்லை அப்படின்னா இதை உடனடியாக உள்ளூர் பிரசிடென்ட் அங்கே இருப்பார், ஒரு ஒன்றிய கவுன்சிலர் இருப்பார், ஒரு மாவட்ட கவுன்சிலர். உடனடியாக போய் ஒரு பிடிஓட்ட சொல்லுவாங்க, பிஓட்ட பேசுவாங்க, ஏடி பஞ்சாயத்துகிட்ட பேசுவாங்க. இவங்களுக்கு தான் நம்ம ஓட்டு போட்டு அனுப்பி வைக்கிறோம் உள்ளூர் நிர்வாகத்தில். இதே ஒரு சட்டமன்ற உறுப்பினரையோ அமைச்சரையோ பார்க்குறங்கிறது ரொம்ப சிரமம். அவங்க ஒரு ரெண்டு தாலுகா அளவில் பயணிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதில் ஊராட்சி தேர்தல் நடத்தினா மட்டும்தான் இந்த தேவை திட்டங்களை உடனடியாக நடத்த முடியும். இது ஆறு மாத காலம் தள்ளி போட்டது வந்து திமுக சர்க்கார் இதை எதற்காக தள்ளி போட்டிருக்காங்கிறது தெரியலை. ஸ்பெஷல் ஆஃபீஸர்ஸு வரவே முடியாது. ஒரு பிடிஓ நாற்பத்தி நாலு பஞ்சாயத்துக்கு வர முடியாது. சோனல் பிடிஓவும் வாரது கிடையாது. செக்ரட்டரிகள் பிரா பஞ்சாயத்து செக்ரட்டரிகளால் அவ்வளோ தூரம் அவங்களுக்கு இண்டிபெண்டன்ஸான அதிகாரம் கிடையாது. அவங்க சோனல் பிடிஓட்ட சொல்லி பிடிஓட்ட பஞ்சாயத்து பிடிஓக்கு போய் வரணும். அதனால் இந்த பெரிய ஒரு டிஸ்டன்ஸ் வர்றது வந்து மக்கள் தான் அதிகமாக அதில் சிரமப்படுறாங்க.
பெண்களுக்கு சரியான இடஒதுக்கீடு கிடைச்சாலும் கூட இந்த விஷயத்தில் வந்து ஆனால் ஆண்கள் தான் வந்து பிரசிடெண்ட்டாகவும் ஒன்றிய கவுன்சிலராகவும் செயல்படுறதா
இல்லை, அது வந்து அது மிகப்பெரிய சோசியல் யூனிட்டி வரணும். அது மிகப்பெரிய போராட்டம். பெண்களுக்கு வந்து ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் காலத்தில் உள்ளாட்சியில் இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் கொடுத்தாங்க. இன்றைக்கி ஐம்பது, இப்போ திருப்பத்தூர் தாலுகா யூனியன் எடுத்தால் நாற்பது பஞ்சாயத்துனா இருபது பஞ்சாயத்தில் பெண்கள் தான் பிரசிடெண்ட்டு, கவுன்சிலர்ஸு, மாவட்ட கவுன்சிலர். ஆனால் ஆணாதிக்கம்ங்கிறது அந்த ஆண்கள் தான் அதை ஆட்சிமை பண்ணுறாங்கிறது வந்து அது இன்னும் அதற்கான அந்த பாலின வேறுபாடு இது கலைகிறதுக்கு நிறைய சுப்ரீம் கோர்ட்லேருந்து ஹைகோர்ட்லேருந்து கீழ் கோர்ட்டுகள் வரைக்கும் அதை நம்ம நோக்கி போய்கிட்டு இருக்கோம். அது வருங்காலங்களில் இப்போ சட்டமன்ற நாடாளுமன்றத்தில் முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்துருக்கோம்னு சொல்கிறாங்க, கொடுக்க போகிறாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது நாடாளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக பிரதிபலிக்கும், எதிரொலிக்கும். அப்படி வர்ற காலகட்டங்களில் இன்னும் பெண்கள் வந்து அந்த பிரதிநிதித்துவத்தை அவங்களே இண்டிபெண்டன்சியாக இருந்து ஆட்சி செய்யக்கூடிய காலங்கள் விரைவில் வரும். ஏன்னா அவங்க நிறைய படிச்சுட்டாங்க, பண்ணிட்டாங்க, வந்துடுவாங்க. ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் இப்போ டவுன் பஞ்சாயத்தில் இருப்பாங்க, நகராட்சியில் கமிஷனர்ஸ் இருப்பாங்க. அவங்கள ஆட்சிமைப்படுத்துகிற ஆள் அவங்களுக்கு வந்து தனி, அவங்க அஃபிஷியல் ரேங்கில் வரவங்க, அவங்க எக்ஸாம் எழுதியோ அல்லது ப்ரொமோஷன் மூலமாக வரவங்க. அவங்க as per the rule of the அந்த டவுன் பஞ்சாயத்தில் என்ன ரூலோ சட்ட விதிகள், அது மாநகராட்சியாக இருந்தால் அந்த சட்ட விதிகள், ஊராட்சி சட்ட விதிகளுக்கு தான் வேலை பார்ப்பாங்க. அவங்க ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு மாறுதலாகி போகிறவங்க. இவங்களை வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போகணுங்கிறது வந்து அவங்க வந்து ரூலிங் பார்ட்டியாக இருக்கிறவங்க அது எல்லா ஊர்லேயும் செய்கிறாங்க. இதை தாண்டி பயணிக்கக்கூடிய அதிகாரிகள் மக்களுக்கான நல்ல திட்டங்களை செய்கிறதுக்கு ஸ்ட்ராங்காக நின்று பணியாற்றத்தான் செய்கிறாங்க. எல்லா இடத்துலையும் இந்த பிரச்சனை இருக்குது. பஞ்சாயத்து லெவலில் செக்ரட்டரிக்கு இருக்குது, பிடிஓ ஆஃபீஸ் லெவலில் யூனியன் சேர்மன் பிடிஓவை கண்ட்ரோல் பண்ணுறாரு, மேயர் வந்து கமிஷனரை கண்ட்ரோல் பண்ணுறாரு, கலெக்டர் வந்து கலெக்டரை வந்து மாவட்ட சேர்மன் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறாரு. இது எல்லா இடத்துலையும் இருக்குது. சரியான விதத்தில் அதிகாரிகளை பயணம் செய்ய விட்டால் அவங்க சிறப்பாக செய்வாங்க. அவங்களுக்கும் கெடுபிடி இருக்குது. மந்திரியை வந்து தலைமைச் செயலகத்திலேருந்து கெடுபிடி பண்ணுறதுனால அவர் தவறு செய்கிற மாதிரி சூழ்நிலை எல்லாமே அதிகாரிகள் மக்களை நினச்சி பயணம் பண்ணணும். தேர்ந்து தேர்வு செய்யப்பட்டவங்களும் அதிகாரிகளும் மக்களுக்காக பயணம் செய்யணும்னு நினச்சாங்கன்னா எல்லா திட்டங்களும் கடைசி வரை வந்து சேரும்.
இப்போ சில அதிகாரிகள் வந்து பட்டியல் சமூகத்தினர் வந்து இதை ஊராட்சி மன்ற தலைவராகவோ ஒன்றிய கவுன்சிலராகவோ சேர்மனாக இருந்தால் கூட மதிக்கமாக நடவடிக்கை எடுக்கப்படுதாவது நிறையா பரவிக்கிட்டு இருக்கு. அதை பற்றி
இல்லை இல்லை அதெல்லாம் பார்க்குறோம். அது ஏதாவது டிவி மீடியாவில் போச்சுன்னா உடனடியாக முதல்வர் பார்வைக்கு போகுது போயிடுது. அதற்கான ஒன்று ஆணையங்கள்லாம் நேரடியாக வந்து சூமோட்டோவாக அந்த ரிப்போர்ட்டெல்லாம் எடுத்து பார்க்குறாங்க. ஆனால் இந்த எந்த காலத்துலேயும் யாரையும் ஜாதி வேறுபாடுகளாக பார்த்து பார்க்க முடியாது. ஏன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறத பஞ்சாயத்து ராஜ் சட்டத்திலேயே ரிசர்வேஷன் கொடுக்குறோம், எலெக்ஷன் கமிஷன் ரிசர்வேஷன் கொடுக்கும், சென்ட்ரல் எலெக்ஷன்லையும் ரிசர்வேஷன் உண்டு, ரூரல்லையுமே ரிசர்வேஷன் உண்டு. அந்த இடஒதுக்கீட்டு அடிப்படையில் காலங்காலமாக மண்டல் கமிஷன் பரிந்துரைப்படி தான் இது பூராமே நடக்குது. அதனால் யார் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் அவர்கள் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அனைத்து சமுதாயத்திற்குமானவர்கள் என்பதை அதிகாரிகளும் நினைக்கணும், மக்களும் நினச்சி தான் அவங்களுக்கு ஓட்டளிக்கிறாங்க. அவங்க ஒன்றும் அதுலேயுமே அவங்க அன்அப்போஸ்டாக வரல. பட்டியல் சமுதாயத்தினருக்கே இடஒதுக்கீடு வழங்கப்பட்ட ஒரு ஊராட்சி மன்றமாக இருந்தால் கூட அதுலேயும் எல்லாரும் நிற்கிறாங்க. அப்படி நிற்கையில் அவங்களும் அன்அப்போஸ்டாக ஒருத்தலாக வந்து சேரலை, எல்லா சமுதாயத்தினரும் ஓட்டு போடுறாங்க, இவர் வரலாம், அதில் இவங்க நல்லா வர வரணும்னு சொல்லி. இப்போ மக்கள் ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது அதிகாரிகள் ஏற்றுக்கொண்டு தான் அவங்கள பயணிக்கணும். நீங்கள் அப்படி அந்த சமுதாயம் இந்த சமுதாயம் இந்த காலத்தில் சொல்லவே முடியாது.
உள்ளாட்சி தேர்தல் நடக்கிறது நல்லதா நடக்காத நல்லதா? அதிகாரிகள் கையில் இருக்கிறது நல்லதா இல்லை ஊராட்சி மன்ற தேர்தல்?
இல்லை, கட்டாயமாக உள்ளாட்சி தேர்தல் நடத்தணும். உள்ளாட்சி தேர்தல் அவனுக்கு தெரியாதுல்ல, அதிகாரிக்கு எப்படி இந்த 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 நம்ம நிற்கிற ரோடு அவனுக்கு என்ன கஷ்டம்? அவர் வந்து அதிகாரி அங்கே இருப்பார், காரில் வருவார், என்றைக்கும் வந்துட்டு போவார். இங்கே இருக்கிற பிரதிநிதிக்கு தான் தெரியும். ஏன்னா அவன்கிட்ட காலையில் போய் பக்கத்தில் வீட்டுக்காரன் போய் கேட்க ஆரம்பிச்சிட்டான் கவுன்சிலர்கிட்டயோ பிரசிடென்ட்டு, என்னையா நீ உனக்கு ஓட்டு போட்டான், ஓட்டே போடலைனாலும் அந்த ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறு வாக்காளருக்கும் அந்த ஆள் தான் பிரசிடென்ட், அல்லது ஒரு ஐயாயிரம் வாக்காளர்களுக்கு அவர் தான் கவுன்சிலர், ஐம்பதாயிரம் வாக்காளருக்கு அவர் தான் மாவட்ட கவுன்சிலர். இப்போ அவங்கள பிடிச்சி கேட்டுருவாங்கல்ல, ஏப்பா நீ அடுத்து போகவே முடியாது. ஆனால் அதிகாரி இன்னைக்கு இங்கே இருப்பார், ஆறு மாதம் கழிச்சு இன்னொரு இடத்துக்கு போயிடுவார். அவங்க இன்னைக்கு இன்னைக்கு நிலவரம் ஐந்து மாதமாக திமுக சர்க்காருடைய திட்டம் என்னன்னா, ஓராண்டு காலமாக இந்த ஸ்பெஷல் ஆஃபீஸரை வச்சு எல்லா திட்டங்களையும் முடக்கணும். வந்த பணம் மத்திய சர்க்கார் கொடுத்தாலும் சரி, மாநில சர்க்கார் ஒதுக்க பணத்தை எந்த வழியிலையாவது கொள்ளையடிச்சு மந்திரிகள் வச்சிருந்து வர்ற சட்டமன்ற தேர்தலில் நம்ம விலைக்கு வாங்கணும் மக்களை. அதுக்காக தான் இந்த ஒரு வருஷம் தேர்தலை நடத்தலைங்கிறது தான் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இதுதான் உண்மை. அதற்கான திட்டங்களோட தான் யூனியன் ஆஃபீஸ் மூலமாக அந்த வேலைகளெல்லாம் அப்படியே கிடப்பில் போட்டாங்க. விரைவில் தேர்தல் நடத்தணுங்கிறதான் கோரிக்கையாக இருக்குது.